சொன்ன கிரௌஞ்சகிரியூடுருவத் தொலைத்தவைவேல் மன்னகடம்பின் மலர்மாலை மார்ப மௌனத்தை உற்று நின்னை உணர்ந்து உணர்ந்து எல்லாம் ஒருங்கிய நிர்குணம் பூண்டு என்னை மறந்து இருந்தேன் இறந்தே விட்டது உடம்பே.
பொருள்: பொன்னிறமான கிரஞ்சமலையை ஊடுருவித் தொடை செய்த கூர்மையான வேலினைத் தாங்கிய மன்னரே, கடம்ப மரத்தில் மலர்கின்ற நறுமண மலர் மாலையை சூடிக் கொண்டுள்ள திருமார்பினை உடையவரே, ஞானத்திற்கெல்லாம் எல்லையாக விளங்கும் மௌன நிலையை அடைந்து தேவரீரை மெய்யறிவால் அறிந்து அறிந்து எல்லா கரணங்களும் முக்குணங்களும் நீங்கப் பெற்ற நிர்குண நிலையை அடைந்து ஜீவனாகிய அடியனையும் மறந்து உம்மை நினைந்து நிலைத்து இருந்தேன். இந்த உடம்பு முற்றிலும் அழிந்தே போய்விட்டது.